அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மார்கழி மாதம் முழுவதும் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் அமைவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன. அதோடு மட்டுமல்லாது உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த தருணத்தில் கிரகநிலைகளில் ஏற்படும் அதிரடியான மாறுதல் மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்வதோடு மெய் பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த மார்கழி மாதத்தில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கைகூட போகிறது. இந்த வருடத்தின் இறுதியும் அடுத்த வருடத்தின் துவக்கமும் தித்திப்பாய் அமையக்கூடிய வகையில் பல நல்ல மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்கின்றன. அதிலும் குறிப்பாக மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் டிசம்பர் 16ஆம் தேதி முதல் நவம்பர் மாதத்திலிருந்தே பல நல்ல மாற்றங்களை சந்தித்து வரும் மிதுன ராசிக்காரர்களுக்கு டிசம்பர் 16ஆம் தேதி முதல் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் அமைவதோடு மட்டுமல்லாது ஜனவரி 14ஆம் தேதி வரை மார்கழி மாதம் முழுவதும் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கைகூட போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த மார்கழி மாதம் முழுவதும் சூரியன் சப்தமத்தில் வலம் வருகிறார். குரு பகவான் 21ஆம் தேதி முதல் வக்ரகதியில் ஜென்ம ராசியில் அமர்கிறார். சுக்கிரன் மிக வலுவாக சப்தமத்திற்குள் நுழைகிறார். 22ஆம் தேதி முதல் வித்யா கரகரான புதன் 25ஆம் தேதி முதல் சப்தமத்திலும் டிசம்பர் முழுவதும் சப்தமத்தில் வலம் வரக்கூடிய புதன் ஜனவரி மாதம் 11ஆம் தேதியில் இந்த மார்கழி மாதத்தின் இறுதியில் அஷ்டமத்திற்குள் நுழைய போகிறார். அதேபோன்று மிக வலுவாக மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் சப்தமத்தில் வலம் வரக்கூடிய வேளையில் இந்த மார்கழி மாதத்தின் இறுதி நாளில் அஷ்டமஸ்தானத்தில் நுழைவதோடு மட்டுமல்லாது அங்கு உச்சபலமும் பெறுகிறார். இது மிதுன ராசிக்காரர்களுக்கு பல அதிரடியான மாற்றங்களை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. இப்படி நவ கிரகநிலைகளில் மிக அதிரடியான மாற்றத்தை இந்த மார்கழி மாதம் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய தருணத்தில் மிகவும் சாதகமான சூழலை எந்தெந்த கிரகநிலைகள் உருவாக்குகின்றன என்று பார்த்தால் மூன்றாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் சப்தமத்தில் மங்களகாரகரான செவ்வாயுடன் இணைகிறார். அதோடு மட்டுமல்லாது உச்சம் பெற்ற குரு பகவான் வக்ரமடைந்து ஜென்மராசிக்குள் நுழைகிறாருங்க. பெரும்பாலும் இந்த மாதத்தின் துவக்கத்தில் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வரும் குருவின் அமைப்பால் நிறைவான மாறுதல் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை மேற்கொண்டாலும் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் தன்னம்பிக்கையுடனும் அவற்றை சமாளித்து வெற்றி பெறுவதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். தற்போது அதிசாரமாக உச்சம் பெற்று தனஸ்தானத்தை அலங்கரிக்கக்கூடிய குரு பகவான் ஜென்ம ராசிக்குள் நுழைந்தாலும் அங்கு வக்ரம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறார். அதோடு மட்டுமல்லாது தனது சஞ்சார தூரத்தில் ஜென்ம ராசியில் பாதிக்கு மேல் குரு பகவான் கடந்து விட்டார். எனவே குரு பகவானின் அமைப்பு இனி வரக்கூடிய தருணங்களில் ஜென்ம குருவின் ஆதிக்கம் என்று இருந்தாலும் கூட மிதுன ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை 5, 7, 9 ஆகிய இடங்களில் கிடைப்பதால் பல நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் விரைவாகவும் துரிதமாகவும் சந்திக்க முடியும். எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சமாளித்து வெற்றி பெறுவதற்கான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. புதிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் வெற்றி கிட்டும். ஏனென்றால் மிக வலுவாக கர்மஸ்தானமாகிய 10ஆம் இடத்தில் சனி பகவான் வலம் வருகிறார். சனி 10இல் இருப்பது தொழில் ரீதியான அதிரடியான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. உத்தியோகம் தொழில் ரீதியாக நியாயமாக கிடைக்க வேண்டிய சலுகைகள் மறுக்கப்பட்ட தருணத்தில் அந்த சலுகைகள் அனைத்தும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய சிறப்பான தருணமாக இந்த வேளையை நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு மாற்றி கொடுக்கிறாருங்க குரு பகவான். எனவே பல நெருக்கடிகளும் சிரமங்களும் இந்த தருணத்தில் உறுதியாகவே தகர்த்தெறியப்பட்டு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அற்புதமாக கைகூடுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது உத்தியோகத்தில் சிறப்பான மாறுதல் கிடைக்கும். தொழில் ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் அபரிவிதமாக கைகூடும். பெரிய அளவில் இருக்கக்கூடிய காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தும் இந்த தருணத்தில் விலகுவதோடு புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் உண்டு. ஏனென்றால் நிழல் கிரகமான ராகு 9ஆம் இடத்தில் தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் பலம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறார். வெற்றிக்கே உரித்தான 3ஆம் இடத்தில் மோட்சக்காரகரான கேது வலம் வருகிறார். நிழல் கிரகமான ராகு கேது மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் முன்னோக்கி நகர்த்தக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் அள்ளி கொடுக்கிறது. எனவே புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நீங்கள் நினைத்ததை விட பணப்புழக்கம் இந்த தருணத்தில் அதிகரிக்கும் ஒரு அற்புதமான மாதமாக இந்த மார்கழி மாதம் அமையக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே மிக வலுவாக மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது. உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் சப்தமத்தில் அமர்ந்து ஜென்மராசியை வலுவாக பார்க்கிறார். எனவே ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் அபரிவிதமாக உங்களை தேடி வரப்போகிறது. செவ்வாய் சப்தமத்தில் சூரியனுடன் இணைந்து வலம் வருவதால் பெரிய அளவிலான முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உண்டு. குறிப்பாக அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல பணிகளை விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு எளிதில் கைகூடுகிறது. எவ்வளவு பெரிய காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று பல காரியங்கள் இருந்தாலும் அவை அனைத்தையும் தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. புதிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் அதில் மிகப்பெரிய அளவிலான நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுப்பதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே கைகூட போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மங்களகாரகரான செவ்வாயும் உஷ்ண கிரகமான சூரியனும் சப்தமத்தில் அமர்ந்து ஜென்மராசியை பார்ப்பதால் பல சுபகாரியங்கள் உறுதியாகவே கைகூடும். நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. ஆனால் அதே சமயம் அஷ்டமத்தை நோக்கி செவ்வாய் மிக வலுவாக இந்த மாதத்தின் இறுதியில் அமர்கிறார். எனவே உடல் நலத்தில் சற்று கூடுதல் கவனம் தேவை. ஏனென்றால் அதை தொடர்ந்து சூரியனும் அஷ்டமத்தில் அமரப்போகிறார். சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் நிறைந்த மாறுதல் உண்டு. இந்த வேளையில் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சப்தமத்தில் நுழைகிறாருங்க. சுக்கிரன் மிக வலுவாக சப்தமஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் இந்த தருணத்தில் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் புதிய வாய்ப்புகள் அபரிவிதமாக கிடைப்பதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய மந்தமான சூழல்கள், சிக்கல் நிறைந்த பணிகள் போன்ற அனைத்தையும் தவிடுபடியாக மாற்றி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றி கொடுக்க போகிறாருங்க சுக்கிரன். பொருளாதார ரீதியான வளர்ச்சி காணக்கூடிய வகையிலும் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் கலைத்துறை, அரசியல் துறை ரீதியான உங்களது தனித்திறமையை மேம்படுத்தக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறார் சுக்கிரன். சுக்கிரனின் அமைப்பு உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மார்கழி மாதம் முடிவதற்குள் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வருமானத்திற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் திட்டவட்டமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே பல மடங்கு வருமானம் உயரும் சிறப்பான தருணமாக இந்த வேளை நிச்சயமாக அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் வித்யாகாரகரான புதன் 6, 7, 8 ஆகிய இடங்களில் வலம் வரப் போகிறார். மாதத்தின் துவக்கத்தில் 6ஆம் இடத்திலும் இறுதியில் அஷ்டமத்திலும் நுழைய போகிறார். பெரும்பாலும் சப்தமத்தில் வலம் வர போகிறார் வித்யாகரகரான புதன். 4 கிரகநிலைகள் சப்தமத்தை வலுப்படுத்தும் இந்த வேலை என்பது உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுடைய எதிர்பார்ப்புகள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக கைகூட போகிறது. கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. நினைப்பதை விட வெற்றி வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். மேலும் சந்திரனை பொறுத்த வரைக்கும் 21 23ஆம் தேதி வரை அஷ்டமத்தில் இருக்கிறார். சந்திராஷ்டம தினங்களில் மட்டும் கவனத்துடன் இருங்க. மற்றவர்களுடன் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. மற்றபடி அனைத்து தருணங்களிலும் சந்திரன் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராக பெருமான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் தடையில்லாமல் நிறைவாக உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மிதுனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.